முன்னாள் மக்கள் பிரதிநிதிகள் இருப்பாங்க, எல்லாருமே சேர்த்துக்கோங்க. அடுத்தாவது பார்த்தீங்கன்னாக்க நம்ம கட்சிக்கு வாக்களிக்கிறதுக்காக இருப்பாங்க. போன எலெக்ஷன்ல ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக வேற கட்சிக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனா இப்ப அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கனாக்க, இந்த ஆளுங்கட்சி சரியில்லை, நம்ம எடப்பாடியாருக்கு வாக்களிக்கலாம், ரெட்டலைக்கு வாக்களிக்கலாம் ஐடியாவில் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களை நீங்க தான் அடையாளம் கண்டுபிடிப்பீங்க. போற போக நம்ம பேசிட்டு இருப்போம், அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி நபர்களை சேர்த்துக்கோங்க. என்ன காரணம்னாக்க, இப்ப வந்து பிரச்சாரங்கள் பார்த்தீங்கன்னாக்க நம்ம களத்துல போய் பண்றதை விட இணைய வழியாக தான் பிரச்சாரங்கள் நிறைய போய்கிட்டு இருக்கு. அதனாலதான் பொதுச்செயலாளர் அவர்கள் IT wing மூலமா அந்த பிரச்சாரத்தை கொண்டு போகணுங்கிறதுக்காக இப்படி ஒரு யுக்தியை கடைபிடிச்சு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில இருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க IT wing நிர்வாகிகளே வந்து எல்லா மாவட்டத்துக்கும் போட்டிருக்காங்க. இன்னும் வந்து ஒரு 6 மாச காலம் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எங்களுடைய மாவட்ட செயலர் அண்ணன் சிவானந்த தலைமையில் வந்திருக்க நாங்கள் உங்க கூட தான் சேர்ந்து பயணிக்க போறோம் என்று தெரிவித்து, அடுத்தடுத்த ஆலோசனைகள் என்னங்கிறத வந்து உங்களுக்கு நாங்கள் மாவட்ட செயலர், ஒன்றிய செயலர் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.